அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஸ்ரீனிவாசன் பேசுகிறேன். நான் எம்பிபிஎஸ் கோயம்புத்தூரில் படித்தேன். MS ophthalmology DO Institute of Joseph Eye Hospital திருச்சியில் பயிற்சி பெற்றேன். அங்கு கடந்த 15 வருடங்களாக கிட்டத்தட்ட லட்சத்துக்கு மேலாக பேஷண்ட்டுக்கு இலவச கண் ஆப்ரேஷன் செய்துள்ளேன். நான் பல பிரிவில் பயிற்சி பெற்று கண் அறுவை, லேசர் அறுவை சிகிச்சை, மாற்றுக்கண் அறுவை சிகிச்சை, கண் புரை அறுவை சிகிச்சையில் பயிற்சி பெற்றுள்ளேன். நான் கிட்டத்தட்ட 100 கண் மருத்துவர்களை என் 25 இயர்ஸ் சர்வீஸில் உருவாக்கியுள்ளேன்.
1, 1, 2, 3. 1, 1, 2, 3, 3, 1, 2, 3, 1, 3, 2, 3, 1.
One der kind. One der kind. Wonder kind.
என்னோட ரொம்ப நாள் நோக்கம் கடந்த 2015இல் நிறைவேறியது. என்னுடைய நோக்கமே குறைந்த செலவில் சிறந்த சிகிச்சை அளிக்க வேண்டும் என்ற எண்ணம் நான் திருச்சியில் இருக்கும்போதே என் மனதில் உதித்தது. நான் 2011இல் CHENNAI யில் வரும்போது 4 வருடங்களாக போராடி கடைசி 2015இல் ஒரு மிகப்பெரிய கண் மருத்துவமனை ஒரக்கடம் ரோடில் SRINIVASAN EYE CARE என்ற நிர்வாகத்தை ஆரம்பித்தேன். இதுவரைக்கும் இந்த நிர்வாகம் ஆரம்பித்து 500க்கு மேற்பட்ட ஆபரேஷன் செய்துள்ளேன். ஏழை எளிய மக்களுக்கு இலவச ட்ரீட்மெண்ட் அளித்துள்ளேன். அதே மாதிரி எல்லா ஸ்பெஷாலிட்டியும் நம்ம ஹாஸ்பிட்டலில் உண்டு. நம்ம ஹாஸ்பிட்டலில் லேசை கண் புரை அறுவை சிகிச்சை, அது தையல் இல்லாமல், ஊசி இல்லாமல், வலி இல்லாமல் செய்யப்படுகிறது. ஜயாப்டிக் லேசர், ஃபெம்டோ செகண்ட் லாசிக், அப்புறம் ICL implantable contact lens, அதில் கிட்டத்தட்ட ஒரு 1000 பேருக்கு மேலே நான் இம்ப்ளான்ட் பண்ணியிருக்கேன். குளோகோமா சர்வீஸ் நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்குது. விழித்திரை நரம்பு சிகிச்சை, சர்க்கரை நோயால் ஏற்படும் பார்வை நரம்பு பாதிப்புக்கான சிகிச்சை, கான்டாக்ட் லென்ஸ் கண்ணாடியிலிருந்து விடுதலை, அப்புறம் குழந்தைகளுக்காக சிறந்த கண் பரிசோதனை இந்த நிர்வாகத்தில் அளிக்கப்படுகிறது. இங்கே நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, கண்ணில் வந்து 2 பாயிண்ட் ரொம்ப நீங்கள் இப்போ கடந்த காலமாக அஃபெக்ட் ஆகிருக்குது. அதில் மெயின் ப்ராப்ளம் 90% ஆஃப் கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு கம்ப்யூட்டர் விஷன் சிண்ட்ரோம் என்ற சிண்ட்ரோம் இருக்கிறது. அதோட மெயின் சிம்டம்ஸ் என்னென்ன? ட்ரை ஐஸ், கண்ணு சிகப்பாகிறது, எரிச்சலாக இருக்கிறது, tired eyes, temporary blurring of vision. இதோட காஸ் என்ன? Reduce blinking rate, high exposure to AC, cold weather. இதனால நம்மளுக்கு இந்த கம்ப்யூட்டர் விஷன் சிண்ட்ரோம் வருது. இதை எப்படி நம்ம ப்ரிவென்ட் பண்ணுறது? அடிக்கடி நம்ம கண்ணை பிளிங்க் பண்ணிக்கணும், ஏசியை மெயினாக அவாய்ட் பண்ணிக்கணும், தண்ணி நிறையா குடிக்கணும், லூப்ரிகேஷன் ஐ ட்ராப்ஸ் போட்டுக்கணும். அப்புறம் இன்கரெக்ட் பாஸ்சர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதுதான் இளைஞர்களுக்கு மெயினாக இந்த கம்ப்யூட்டர் விஷன் சிண்ட்ரோம் வருது. ஸோ இதை எப்படி நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம்னா, lighting, proper lighting, computer position, அப்புறம் work breaks. Work breaks is very very important. 20-20-20. ஒவ்வொரு 20 நிமிஷத்துக்கு ஒருக்க 20 செகண்ட் கண்ணை மூடியே இருக்கணும், இல்லை 20 ஃபீட் டிஸ்டன்ஸ் பார்க்கணும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா கண்ணுக்கு ரெஸ்ட்டும் கிடைக்கும், நீரும் உருவாகும்.
இதுதான் மெயினாக சொல்லக்கூடியது. ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட் வந்து கேட்ராக்ட். அது எல்லாருக்கும் 60 வயசுக்கு அப்புறம் கேட்ராக்ட் வருது. இந்த கேட்ராக்ட் எதனால கொஞ்சம் சில பேருக்கு சீக்கிரம் வரும், அது வந்து நிறையா மெடிசின் உட்கொள்றதுனால. அதுக்கப்புறம் சுகர்னால கேட்ராக்ட் வருது. அப்புறம் சுகர்னால நரம்பு திரையில ரத்த கசிவு இருக்கும், அது பேர் டயபெட்டிக் ரெட்டினோபதி. அதுவும் வந்து ஒரு அலார்மிங் டிசீஸ். அதுவும் ஆரம்பத்திலே அறிகுறி தெரிஞ்சதுன்னா அது இங்கே நம்ம சிகிச்சை மேற்கொள்ளலாம். அதே மாதிரி குளுக்கோமா, நீர் அழுத்த நோய். இது எவ்ரி ஆளுக்கும் 40 வயசுக்கு மேலே நம்ம நீர் அழுத்தம் ப்ரெஷர் பார்த்துக்கணும். அவங்க அப்பா அம்மாவுக்கு ப்ரெஷர் இருக்கான்னு பார்க்கணும். இதை நம்ம இருந்ததுன்னா நம்ம காலையில் ஒரு சொட்டு மருந்து, சாயங்காலம் ஒரு சொட்டு மருந்து டீ சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டோம்னா இந்த நீர் அழுத்தத்துலேருந்து நம்ம விடுதலை அடையலாம். ஏன்னா நீர் அழுத்த நோய் வந்து it's irreversible disease. Once optic nerve damage ஆயிடுச்சுன்னா அதை திருப்பி நம்ம கொண்டு வர முடியாது. ஸோ இது அவேர்னஸ் வந்து போன 10 நாளைக்கு முன்னாடி கூட நம்ம கிளாக்கோமா அவேர்னஸ் கேம்ப் உருவாக்கணும். என்னோட ஈடுபாடு வந்து நான் ஒரு ஆன்மீகத்தில் 2011 நான் CHENNAI வரும்போது எனக்கு குரு வழிபாடே யாருன்னு தெரியல. ஒரு மிகப்பெரிய டிரான்ஸ்போர்ட் அதிபருக்கு நான் ஆப்ரேஷன் பண்ணேன். அப்போ அவர் சாய் சரிதம் புக்கை கொடுத்த, இதை நீங்கள் படிங்க டாக்டர், இவரை நீங்கள் நம்புங்க அப்படின்னு சொன்னார். நான் அந்த புக்கை 3 நாளில் படித்து முடித்தேன். என்ன ஒரு அற்புதம்! அதுக்கப்புறம் பாபா என்ன என் கூடயே இருக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு ஃபீலிங் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம குருஜி பரசுராம் குருஜி கூட சேர்ந்து 2 முறை மிகப்பெரிய இலவச கண் சிகிச்சை முகாம் நம்ம ஞானசாய் மந்திரில் நம்ம வெங்கடேஸ்வர நகரில் போட்டோம். போன வருஷம் போட்டது நல்ல வெரி குட் ரெஸ்பான்ஸ். கிட்டத்தட்ட 400 பேர் வந்தாங்க. ஒரு 100 பேருக்கு இலவச கண்ணாடி கொடுத்தோம். எனக்கு மனது ஆத்ம திருப்தி அடைஞ்சது. அதுமாதிரி நேற்று ராமநவமி அன்று ஒரு மிகப்பெரிய கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. 200க்கு மேற்கொள்ளவர்கள் கலந்து கொண்டாங்க. அதில் ஒரு 100 பேருக்கு இலவச கண்ணாடி கொடுத்தோம். கண் எரிச்சல் உள்ளவங்களுக்கு டிராப்ஸ் கொடுத்தோம். அப்புறம் இலவச சிகிச்சையும் கண்ணை எப்படி பாதுகாத்துக்கணும், எப்படி நம்ம என்ன உணவு பழக்கங்க, எப்படி கண்ணை என்னென்ன எப்படி என்ன மாதிரி பாதுகாக்கணும், குழந்தைங்க விளையாடும் போது எப்படி கண்ணை பாதுகாத்துக்கணும், எப்படி கண்ணை வந்து ரப் பண்ணக்கூடாது, என்னென்ன உணவு பழக்கம், கேரட்டு, பப்பாயா பழம், கீரை வகைகள், பால், இதெல்லாம் எப்படி உட்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு பொது அறிவும் நான் வந்து நேற்று அந்த கேம்ப் மூலமாக நான் அறிவுரை சொன்னேன். நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இந்த கண் சம்பந்தமான எந்த விதமான ஒரு டவுட்டு இருந்தாலும் என்னைய வந்து நீங்கள் ஃப்ரீயாக என்னை அணுகலாம். என்னோடய ஃபோன் நம்பர் வந்து அதை நம்ம போர்டில் இருக்குது. சாயங்காலம் 6 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் on all working days I am available and Sundays 10 to 1 I am available. நீங்கள் எனி டைம் வந்து இங்கே என்னைய நீங்கள் பார்க்கலாம். அப்புறம் இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டு, இங்கே நிறைய இந்த அம்பத்தூரில் நிறைய ஃபேக்ட்ரிலாம் இருக்குது. நிறைய பேர் வந்து தூசி உளுந்து வராங்க. நீங்கள் ஃப்ரீயாக எனி டைம் 6 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே என்னை அணுகலாம். அந்த தூசியை நம்ம ஃப்ரீயாக எடுத்து விட்டுறலாம். ஒன்றும் ப்ராப்ளம் இருக்காது. நன்றி, வணக்கம்.